இன்னைக்கு ஏன் நிக்க முடியல? அநேகர் அநேகர் அபிஷேகம் பெற்றவர்களான இன்னைக்கு உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் இப்படி இருக்குது. பவுல் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தைகளில் ஒன்று ஒண்ணு, ஆவியை அவித்து போடாதிருங்கள், பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்திராத. தீமோத்தேயுட்ட சொல்ற, உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்பு. ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை எவ்வளவாய் நம்ம அனல் மூட்டுகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். எவ்வளவு தீ எரிகிறதோ அந்த தீ நடுவிலே நான் விறக போட போகும்போது தான் சில விரியன் பாம்பு உள்ள இருக்குது எனக்கு தெரியும். சில காரியங்கள் என் குடும்பத்துல என்னை அறியாமலே எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஏன் எனக்கு குடும்பத்துல எவ்வளவு காரியங்கள் நடந்து சமாதானம் இல்லை? ஏன் என் வாழ்க்கையில எவ்வளவு காரியங்கள் நடந்து ஏன் இன்னும் ஒரு வெற்றி இல்லை? என்னை அறியாமல் மறைமுகமாக அந்தகார கிரியைகள் இவைகள் எல்லாம் சுட்டெரிக்கப்பட வேண்டுமான உள்ளிருக்கிற அபிஷேகம், உள்ளிருக்கிற அபிஷேகம், உள்ளிருக்கிற அபிஷேகம். Glory, glory. ஆவியானவர் ஜெயக்கொடி ஏற்றுவாராக. ஆவியானவர் ஜெயக்கொடி ஏற்றுவாராக. ஆமென்.